இன்றைக்கி ஒரு சூப்பரான கேரளா ஸ்டைல் மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இஞ்சி பூண்டு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் இது மூணுத்தையும் ஒன்று பாதியமாக நசுக்கி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு சின்ன தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து வதங்கி வந்ததும் தேவையான அளவு மஞ்சள் தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து கலரி விட்டுட்டு கொடம்புளி வந்து கழுவிட்டு தண்ணியில் சேர்த்து வச்சுருக்கேன், அதையும் வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு சட்டி வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதில் தே கழுவுன எல்லா மீனுமே வந்து சேர்த்துட்டு இப்போ தாளித்து இந்த குழம்பு வந்து இதில் மீனில் வந்து ஊற்றிக்கிட்டு இதுக்கப்புறமா வந்து நான் கேஸில் வைக்காமல் எப்போவுமே அடுப்பில் தான் மீன் குழம்பு வைப்பேன். இப்போ அடுப்பில் வந்து சட்டியை வச்சுக்கலாம். நல்லா கொதித்து மீன் எல்லாமே வந்ததுக்கப்புறம் அரை ஸ்பூன் வறுத்தரைச்ச வெந்தயத்தூள் சேர்த்துக்கிறேன். கடைசியாக வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்து இறக்குனா சூப்பரான கேரளா ஸ்டைல் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நான் இதை கப்பை கூட தான் சேர்த்து சாப்பிட்றேன். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருந்தது. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.